Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரயில்வேலேருந்து ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கு வந்து நீங்கள் மினிமம் 10th படிச்சிருந்தாலே போதுமானது. ஆன்லைன்லேயே தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்றைக்கி தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. 1 மந்த் நல்லாவே வந்து டைம் இருக்குது. இதில் தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். 10th இல்லைனா ஐடி அவங்க படித்தவங்க வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். அதை தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதில் மினிமம் வந்து நீங்கள் 50% வந்து மார்க்ஸ் வந்து எடுத்திருக்கணும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 15 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 24 வயசு வரலும் இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு 3 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது. பிடபிள்யூடிக்கு 10 இயர்ஸ் வரலும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தவரையிலும் ஆன்லைனில் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 100 ருபீஸ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, வைவா அதெல்லாம் வந்து எதுவும் இருக்காது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது RRC அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து என்கேஜ்மெண்ட் ஆஃப் அப்ரண்டிஸ் அப்படின்ற ஒரு ஆன்லைன் செக்ஷனை வந்து உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களோட ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மெயில் ஐடி, உங்கள் அப்பா பேர், உங்கள் நம்பரு அது எல்லாமே கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், rrcnr.org அந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்றும் இல்லை, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாட்ஸுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒரு 1000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, இதை பாருங்கள் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் பண்ணோம். ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து நார்த்தன் ரயில்வே அப்படின்னு அதில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் செப்டம்பர் 16 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன்லேயே தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.